சர்க்காரியா 2G என்றதும் கருணாநிதியின் முகம் நினைவுக்கு வருவது மாதிரி பெங்களூரு டான்சி என்றதும் ஜெயலலிதா முகம் முன்னுக்கு வரும். டான்சி மூன்றெழுத்து, மிடாஸ் மூன்றெழுத்து, லக்ஸ் மூன்றெழுத்து, ஊழல் மூன்றெழுத்து. எனக்கென்று தனிப்பட்ட குடும்பம் இல்லை, தமிழ் மக்கள் தான் என் குடும்பம் என்று சொல்லும் ஜெயலலிதா நான் ஒரு தவ வாழ்க்கை வாழ்ந்து வருகிறேன் என்பதையும் திரும்ப திரும்ப சொல்லி வருகிறார். திருச்சியில் இந்த வார்த்தைகளை அவர் உச்சரித்த போது லேசாக குரல் உடைந்து தழுதழுப்புடன் சொன்னதாகவே தெரிந்தது. தேர்தல் நேரத்தில் இதுபோன்ற உத்திகளை அரசியல் தலைவர்கள் பயன்படுத்துவதில் அதிர்ச்சி ஏதுமில்லை. நான் என்ன தவறு செய்தேன்? எதற்காக என் ஆட்சியை கலைத்தார்கள்? நீங்கள் எனக்கு வாக்களிக்காவிட்டால் தமிழ்நாட்டில் தொடர்ந்து வாழத்தான் வேண்டுமா என்று நான் யோசிப்பேன் என்று பவானி கூட்டத்தில் கண்ணீர் வடித்தார் எம்ஜிஆர். எனக்கு 14 ஆண்டு கால தண்டனை போதாதா என்று கரகர குரலில் கண்ணீர் வடித்தார் கருணாநிதி. இதோ இப்போது ஜெயலலிதாவின் நேரம். எனக்கென்று யார் இருக்கிறார்கள்? நான் தவ வாழ்க்கை வாழ்கிறேன் என்கிறார். பணத்தையே வெறுக்கச் சொல்லும் சாமியார்களே பல்லாயிரம் கோடிகளை திரட்டி ஆசிரமங்களை அமைத்துக் கொள்ளும் போது பதவிக்கு ஆசைப்படும் அம்மாவிடம் அதை எதிர்பார்க்க முடியாது. ஜெயலலிதா மீதான சந்தேக வளையம் டான்சியில் தொடங்கியது. ஒரு அரசு ஊழியராக இருப்பவர் அரசாங்க சொத்தை வாங்க முடியாது. ஆனால் சென்னை கிண்டி தொழிற்பேட்டையில் உள்ள அரசு நிறுவனமான டான்சி நிலத்தை ஜெயா பப்ளிகேஷன்ஸ் நிறுவனத்துக்காக ஜெயலலிதா வாங்கினார் என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. அரசு ஊழியர் அரசு சொத்தை வாங்கக்கூடாது என்று சொன்னது சட்டமல்ல, அது நன்னடத்தை விதிதான் என்று வாதம் வைக்கப்பட்டது. நன்னடத்தை விதியும் சட்டம்தான் என்று எதிர்வாதம் வைக்கப்பட்டது. டான்சி நிலத்தை வாங்கியது தவறு அல்ல என்று மதுரை மாநாட்டில் ஜெயலலிதாவே பகிரங்கமாக பேசினார். நிலைமை முற்றியதும் அது என் கையெழுத்தே அல்ல என்றார். டான்சி நிலத்தை வாங்கியது முதல் தவறு, அதுவும் 3 கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு ஏற்படும் அளவுக்கு வாங்கியது இரண்டாவது தவறு என்று 2 வழக்குகள் போடப்பட்டன. ஜெயலலிதா மற்றும் அவரது அமைச்சரவை சகாக்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை விசாரிக்க அமைக்கப்பட்ட தனி நீதிமன்றம் டான்சி வழக்கையும் விசாரித்தது. 2000 ஆண்டு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி சிறப்பு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் ஜெயலலிதாவுக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஜெயலலிதா இதை எதிர்த்து மேல்முறையீடு செய்தார். தீர்ப்புக்கு உயர்நீதிமன்றம் தடை விதித்ததே தவிர தண்டனையை ரத்து செய்யவில்லை. டான்சி நிலத்தை திருப்பி தந்து விடுவதாக ஜெயலலிதா அறிவித்தார். அவரை உயர்நீதிமன்றம் விடுவித்தது. அதை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. டான்சி நிலத்தை ஜெயலலிதா வாங்கியது தவறுதான் என்ற உச்சநீதிமன்றம் அதற்கான பரிகாரத்தை அவரே காண வேண்டும் என்றும் சொன்னது. நீதிமன்றங்களை ஜெயலலிதா அணுகுவது மட்டுமல்ல, ஜெயலலிதா வழக்குகளில் நீதிமன்றங்கள் வழங்கிய தீர்ப்புகளும் சட்ட வரலாற்றில் இடம்பெறத்தக்கவை. டான்சியை தொடர்ந்து ஏராளமான வழக்குகள் வரிசையாக அணிவகுத்தன. கொடைக்கானலில் விதியை மீறி 5 மாடிகள் உடைய பிளசன்ட் ஸ்டே ஹோட்டலை கட்ட அனுமதி வழங்கியதில் ஊழல் நடந்திருப்பதாக பதியப்பட்ட வழக்கில் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ராதாகிருஷ்ணன் ஜெயலலிதாவுக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதித்தார். அப்போது நடந்த வன்முறையில் தான் கோவை வேளாண் பல்கலைக்கழக மாணவிகள் சென்ற பேருந்து தீ வைத்து கொளுத்தப்பட்டது.
3 மாணவிகள் கருகி பலியானார்கள். இந்த தண்டனையில் இருந்து ஜெயலலிதாவை முழுமையாக விடுவித்தவர் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி என். தினகர். ஜெயலலிதா தனது பிறந்த நாளுக்கு யாரென்றே தெரியாதவர்களிடம் இருந்து வெளிநாட்டில் இருந்து பணம் பெற்றதாக சிபிஐ தொடர்ந்த வழக்கு இன்னமும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. முதலமைச்சர் பதவியில் இருக்கும் ஒருவர் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் வருமான வரி தாக்கல் செய்யாமல் இருந்தது ஜெயலலிதாவாக மட்டும்தான் இருக்க முடியும். 1993-94 காலகட்டத்தில் இவர் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்யவில்லை என்று போடப்பட்ட வழக்கு 1997 சென்னை பொருளாதார குற்றவியல் நீதிமன்றத்தில் நடந்து சில மாதங்களுக்கு முன்புதான் பரஸ்பர ஒப்பந்தங்களின் அடிப்படையில் முடித்து வைக்கப்பட்டது. இப்படி ஏராளமான வழக்குகள் போடப்பட்டன ஜெயலலிதா மீது. அதன் உச்சம்தான் சொத்து குவிப்பு வழக்கு. ஊழல் என்பது சமூகத்தில் ஒழிக்கப்பட வேண்டியது. 18 ஆண்டுகளாக இந்த வழக்கு நடைபெறுவதால் தண்டனையை குறைக்க வேண்டும் என்கிறீர்கள். வழக்கை இத்தனை ஆண்டுகள் இழுத்தடித்தது யார் என்ற விவரங்களுக்குள் நான் போக விரும்பவில்லை. ஊழலில் முதலமைச்சர் பதவியில் இருப்பவரே ஈடுபட்டிருக்கிறார். அவர் வயதையும் உடல்நலக்குறையையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அதிகபட்ச தண்டனை வழங்காமல் பாதிக்கு கொஞ்சம் மேலான தண்டனையை தருகிறேன் என்று பெங்களூர் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி குன்கா ஊழல் தடுப்புச் சட்டம் 13 பிரிவு 2 மற்றும் 13 பிரிவு 1E ஆகிய பிரிவுகளின் கீழ் பதிவு செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகள் நிரூபணமாகி உள்ளதால் 4 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 100 கோடி ரூபாய் அபராதமும் விதித்தார். கூட்டுச்சதி புரிந்ததற்காக இந்திய தண்டனை சட்டம் 120B பிரிவின்படி 6 மாதங்கள் சிறை தண்டனை அளிக்கப்படுகிறது என்றும் தீர்ப்பளித்தார். இதைத் தொடர்ந்து சிறை வைக்கப்பட்டார் ஜெயலலிதா. அவரது முதலமைச்சர் பதவி அதுவாகவே போய்விட்டது. இந்த வழக்கின் மேல்முறையீடு கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் செய்யப்பட்டது. நீதிபதி குமாரசாமி இந்த வழக்கை விசாரித்து குன்கா அளித்த தீர்ப்பை ரத்து செய்தார். வருமானத்துக்கு அதிகமாக ஜெயலலிதா சொத்து சேர்க்கவில்லை என்று கணக்கு போட்டு சொன்னார் குமாரசாமி. இவரது தீர்ப்புக்கு எதிராக கர்நாடக அரசு உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது. அந்த தீர்ப்புக்காகத்தான் ஜெயலலிதா காத்துக் கொண்டிருக்கிறார். தீர்ப்பு எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் கடந்த 18 ஆண்டுகளாக வக்கீல்களையும் ஜோசியர்களையும் தேடி தேடி அவர் பார்க்க வேண்டிய நிலைமைக்கு என்ன காரணம்? சீசரின் மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவளாக இருக்க வேண்டும் என்பது அரசியல் மொழிகளில் ஒன்று. பதவிக்கு வந்த ஜெயலலிதா அப்படி இல்லை என்பதற்கு பட்டவர்த்தனமான உதாரணம் தான் சொத்து குவிப்பு வழக்கு. சொத்து குவிப்பு வழக்கில் சிக்கி தனி நீதிமன்றத்துக்கு தினமும் அலைந்தோம், சிறையில் இருந்தோம் என்ற குற்ற உணர்ச்சி இல்லாததன் உதாரணம் தான் இரண்டாம் முறை ஆட்சிக்கு வந்ததும் ஆரம்பிக்கப்பட்ட மிடாஸ் நிறுவனம். மிடாஸ் கோல்டன் டிஸ்டிலரிஸ் நிறுவனம் 2002ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அப்போது அதன் இயக்குநர்களாக அன்புக்கரசு, நாகையன் என்ற இருவர் இருந்தனர். அதன் பிறகு அந்த நிறுவனத்தில் ஷேர் ஹோல்டர்களாக தூத்துக்குடி வைகுண்டராஜனும் அவர் மனைவி சந்திரா பூபதியும், வைகுண்டராஜனின் தம்பி ஜெகதீசனும் அவர் மனைவி ரேணுகாவும் இருந்தனர். வைகுண்டராஜனின் குடும்பத்துக்கு இந்த நிறுவனத்தில் 90% பங்குகள் இருந்தாலும் ராவணன், டாக்டர் சிவக்குமார் ஆகிய இருவரும் இயக்குநர்களாக சேர்க்கப்பட்டனர். ராவணனும் சிவக்குமாரும் யார் என்பது ஊர் அறிந்த ரகசியங்கள்.
பங்கு முரண்பாடுகள் தொடர்பாக கம்பெனிகளின் இயக்குநரகம் ஒரு விசாரணை நடத்திய போது இந்த நிறுவனத்தில் வைகுண்டராஜன் மட்டுமே முதலீடு செய்துள்ளார், நாங்கள் வெறும் இயக்குநர்கள் மட்டுமே என்று ராவணனும் சிவகுமாரும் சொன்னார்கள். நாங்கள் பங்குகள் மட்டுமே வைத்துள்ளோம், நிறுவனத்தை நாங்கள் நடத்தவில்லை என்று வைகுண்டராஜன் குடும்பத்தினர் சொன்னார்கள். 2009ஆம் ஆண்டு இந்த நிறுவனம் வைகுண்டராஜனிடம் இருந்து சிக்னட் ஹாட் ஹீல்ஸ் என்ற நிறுவனத்துக்கு கைமாறியது. இந்த நிறுவனத்தின் இயக்குநர்களாக சசிகலா, இளவரசி, ஜெயா பைனான்ஸ் ஆகிய 3 பெயர்கள் இடம்பெற்றன. ஜெயா பைனான்ஸ் என்பது தன்னுடைய நிறுவனம் தான் என்று ஜெயலலிதாவே பெங்களூர் நீதிமன்றத்தில் வாக்குமூலம் அளித்துள்ளார். சசிகலா குடும்பத்தோடு பிரச்சனை வந்தபோது அவரது குடும்பத்தினர் போயஸ் கார்டனை விட்டு 2011 வெளியேற்றப்பட்டார்கள் அல்லவா? அப்போது சசிகலா பெயர் அதிலிருந்து எடுக்கப்பட்டு பத்திரிகையாளர் சோ ராமசாமி மிடாஸ் இயக்குநர்களில் ஒருவராக சேர்க்கப்பட்டார். சசிகலா மீண்டும் போயஸ் கார்டனுக்குள் வந்த பிறகு சோ ராமசாமி தூக்கி வீசப்பட்டார். அதன் பிறகு சசிகலாவின் உறவினர்களான டாக்டர் சிவகுமார், கலியபெருமாள் ஆகியோர் பெயருக்கு மிடாஸ் மாறியது. டாஸ்மாக்குக்காக வாங்கப்படும் மதுவில் 20% மிடாஸில் இருந்து வாங்க வேண்டும் என்பது எழுதப்படாத விதி. திமுக ஆட்சியிலும் மிடாஸ் சரக்கு தடங்கள் இல்லாமல் வாங்கப்பட்டதற்கு உண்மையான காரணம் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்ற பொன்மொழி மட்டுமா பொன்னுமா என்பதை ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கும் மட்டும்தான் தெரியும். 2004 நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளிலும் தோல்வியடைந்த ஜெயலலிதா, 2006 சட்டமன்ற தேர்தலிலும் முதலமைச்சர் நாற்காலியை பறிகொடுத்த ஜெயலலிதா, 2011 ஆட்சிக்கு வந்த பிறகாவது தன்னையும் தனது சுற்றம் நட்பையும் கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும். கட்டுப்படுத்தவில்லை, கட்டுப்படுத்த முடியவில்லை, கட்டுப்படுத்த அவர் விரும்பவில்லை என்பதற்கு உதாரணம்தான் பீனிக்ஸ் மால் லக்ஸ் சினிமா தியேட்டர்கள். 2011ஆம் ஆண்டு டிசம்பரில் ஹாட்வீல்ஸ் இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனம் தொடங்கப்பட்டது. இதன் ஒரு இயக்குனர் ஜெயலலிதாவின் உதவியாளரான பூங்குன்றன். இன்னொரு இயக்குனர் திராவிட இயக்கத்தால் தான் 50 ஆண்டு கால தமிழகம் கெட்டு குட்டிச்சுவரானது என்ற திருக்குறளை எழுதிய பத்திரிகையாளர் சோ ராமசாமி. சசிகலா குடும்பத்தினர் மீண்டும் போயஸ் தோட்டத்துக்குள் நுழைந்ததும் சோ ராமசாமி அந்த நிறுவனத்தில் இருந்து தூக்கப்படுகிறார். அதன் பிறகு டாக்டர் சிவகுமார், கார்த்திகேயன் ஆகிய இருவரும் இந்த நிறுவனத்தின் இயக்குநர்களாக ஆகிறார்கள். ஹாட்வீல்ஸ் இன்ஜினியரிங் நிறுவனத்தின் சேர்மன் சசிகலா. 2014ஆம் ஆண்டு இன்னொரு சேர்பர்சனாக இளவரசி நியமிக்கப்படுகிறார். இந்த நியமனம் நடந்த அதே நாளில் தான் ஹாட்வீல்ஸ் நிறுவனத்தின் பெயர் ஜாஸ் சினிமாஸ் என்று மாற்றப்படுகிறது. அதுதான் சென்னை வேளச்சேரியில் பீனிக்ஸ் மாலில் உள்ள நவீன தியேட்டர்களை நடத்தி வருகிறது. இளவரசியின் மகனும் புதிய இளவரசராக பட்டம் சூட்டப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுவோருமான விவேக் ஜாஸ் சினிமாஸின் CEO என காட்டப்படுகிறார். தவ வாழ்க்கை என்பதன் அர்த்தம் இதுதானா? இந்திய ஊழல் அரசியல் சரித்திரத்தில் இடம்பெறக்கூடிய இரண்டு மோசமான உதாரணங்கள் ஜெயலலிதாவின் வாழ்க்கையில் நடந்துள்ளன.
டான்சி வழக்கில் 2 ஆண்டு தண்டனை பெற்ற ஜெயலலிதாவால் 2001ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நிற்க முடியாது என்ற சூழ்நிலை உருவானது. இது தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக கிருஷ்ணகிரி, புவனகிரி, புதுக்கோட்டை, ஆண்டிப்பட்டி ஆகிய 4 தொகுதிகளில் போட்டியிட மனு தாக்கல் செய்தார். 2 தொகுதிகளுக்கு மேல் யாரும் போட்டியிட முடியாது. இதனால் அவரது அனைத்து மனுக்களும் தள்ளுபடியாயின. அவர் அந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. ஆனால் அதிமுக வென்றது, ஆட்சியை பிடித்தது. அவருக்கு முதலமைச்சராக பதவி பிரமாணமும் செய்து வைக்கப்பட்டது. ஆனால் உச்சநீதிமன்றம் அவர் பதவியேற்றது செல்லாது என்று தீர்ப்பு வழங்கியது. இதனால் பதவியில் இருந்து 2001 இறங்கினார். அப்போதுதான் ஓ பன்னீர்செல்வத்துக்கு முதல்வராகும் முதல் வாய்ப்பு கிடைத்தது. 2014 செப்டம்பர் 27ஆம் நாள் மீண்டும் ஒரு புதைகுழி. 18 ஆண்டுகளாக நடந்து வந்த சொத்து குவிப்பு வழக்கில் 4 ஆண்டுகால சிறை தண்டனை ஜெயலலிதாவுக்கு தரப்பட்டது. அப்போது அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். ஊழல் வழக்கில் தண்டனை பெற்றதால் பதவி போனது. ஊழல் வழக்கில் தண்டனை பெற்று இந்தியாவில் பதவி போன முதல் முதலமைச்சர் யார் என்ற கேள்விக்கான சரியான பதிலாக மாறிப்போனார் ஜெயலலிதா. கருணாநிதிக்காவது வீடும் குடும்பமும் குழந்தைகளும் பேரன் பேத்திகளும் அதிகம், தொல்லை கொடுக்கும் ஆட்களும் அதிகம், தொல்லைகளும் அதிகம். எனக்கென்று யார் இருக்கிறார்கள், மக்கள்தான் சொந்தம் என்று சொல்லக்கூடிய ஜெயலலிதா இத்தனை கெட்ட பெயர்களையும் மொத்தமாக வாங்கி கொண்டதற்கு அதிகார ஆசையும் காசு ஆசையும் தான் காரணம். நான் அதை செய்தேன் இதை செய்தேன் என்று பக்கம் பக்கமாக வாசிக்கும் ஜெயலலிதாவால் தூய்மையான நேர்மையான ஆட்சியை நான் வழங்கினேன் என்று ஏன் சொல்ல முடியவில்லை? எப்படி சொல்ல முடியும்?